கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஒழுக்கன்ற வார்த்தையை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல எனக்கு. ஒழுக்கம்னா என்னங்க? இந்த மாதிரி நான் பேசினிருப்பேன், பல்லு விரல வச்சு கச்சுன்னு இருத்த கம்பல் போட்டுக்கிறது ஒழுக்கமா, கம்பல் போடாதது ஒழுக்கமா? காதில் கம்பல் போட்டுக்கிறோம்ல, போட்டுக்கிறது ஒழுக்கமா, போடாமல் இருக்கிறது ஒழுக்கமா?
பொம்பளை போடலாம், ஆம்பளை
ஆம்பளைங்களும் போட்டுக்கிறாங்க.
பின்னாடி ஒருத்தர் போட்டுக்கிறாரு, போடலாமா?
அவங்க இஷ்டம்.
அவர் நாங்கள் சிரிக்கிறார், ஆம்பளை போடக்கூடாது பார்க்காம சொல்லிட்டீங்களா? ஒழுக்கம் என்னங்க?
அவங்கவுங்க இஷ்டம் தான் அது. அவங்களுக்கு எது கரெக்டாக நேர்மைக்கு எதோ அவங்க இதுதான் எனக்கு அவங்க
அவரை கேட்கலையே நான், இன்னொரு ஆள்னா கேட்குறேன். அவருக்கு தெரியலன்னா என்ன கேட்டார்? எனக்கு எனக்கு தெரியல கூட உனக்கு ஆனால் தெரியல, உனக்கு தெரியுமா ஒழுக்கம்னா? அப்போ விட்டுரு, தெரிஞ்சவங்க கேட்டுனுக்கிறேன். ஓ, நான் தான் சொல்லணுமா அதை பற்றியில்? வேறு யாரும் சொல்லக்கூடாதா? என்ன தான் கேட்டார், நான் பார்த்து நாலு பேர் கேட்டு சொல்லலான்னு பார்க்குறேன். ஓ, என்கிட்ட ஒரு பத்து ரூபா கேட்டேன், இல்லைன்னா நாலு பேர்கிட்ட ஒரு ரூபா வாங்கி கொடுப்பேன். வேணாவா? என்ன என்ன பிரச்சனை உனக்கு? என்ன ஏன் டென்ஷன் ஆயிடுற? அறிவு எல்லாம் ஜெயிக்க முடியாது ராஜா. இங்கே இங்கே அதுக்கான இடமே இல்லை. இங்கே தர்க்கம் பண்ண வரவே கூடாது. ஒழுக்கம் என்னங்க?
அவங்கவுங்க விருப்பத்தில் வாழறது.
அவங்கவுங்க விருப்பத்தில் வாழ்றது ஒழுக்கமாங்க?
மற்றவனுக்கு பிடிக்க மாட்டேன்.
அதுவும் பிரச்சனை. ஏன் பிரச்சனை என்ன? எவனுக்கு தான் குசு விட்டா பிடிக்கும்? பொண்டாட்டி குசு விட்டான்னு பிடிக்குமா எவனுக்குன்னா? என் ஒழுக்கம் குசு வந்தால் விடுறது, என்ன பண்ணான்? சிரிக்கிறது இல்லைங்க, சீரியஸாக சொல்கிறேன். எனக்கு குசு வருது விட்றேன், எத்தனை பேருக்கு பிடிக்கும்? இப்போ என் ஒழுக்கம் நான் குசு வந்தால் நிறுத்திக்கணுமா? சொல்லுங்க, நீங்கள் தான் சொன்னீங்க. கேள்வி கரெக்ட் தானே, தப்பா? அவன் தம்பி கேட்பான், என்ன கேட்டாங்கப்பா, என்ன சொல்கிறேன்? பேர் என்ன ராஜா? நான் முடிவு சொல்கிறேன் அப்புறமா. நானா பெரிய நானா அப்பா டக்குறேன், நானா முடிவு சொல்ல போகிறேன். ஒழுக்கம் என்றால் என்ன சொன்னவனை தான் என்ன பண்ணா கேட்கணும். ஒழுக்கத்தை பற்றி ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுறான், ஒரு ஒரு கதை சொல்கிறான். ஆள் ஆளுக்கு ஒரு ஒழுக்கம் சொல்கிறான். ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஒழுக்கம் சொல்கிறான். ஒழுக்கம் ஊருக்கு ஓர் கெட்டு கிடக்கு.
ஒழுக்கம் என்ன வந்து ஊருக்கு ஊரு காலுக்கு செருப்பு போடணுமா போடக்கூடாதா?
போடணும்.
காசு இல்லாதவன்
முள்ளா இருந்தா போடணும்.
இப்போ கரெக்டாக சொல்லு, முள்ளு இருந்தால் தான் போடணும். அதுதான் அவங்க சொன்னாங்க, சுய விருப்பத்தில் இருக்குது ஒழுக்கன்ட்டு. நான் ஒன்று கேட்குறேன், குசு விட்டாக்கா புரியல. அதுக்கு அவர் அது ஏன் கம்முன்னு ஒத்துக்கவே இல்லையா? அவர் என்ன பண்ணிட்டார் டக்குன்னு? ஒழுக்கம் மாதிரி ஒரு சிக்கலான வார்த்தை இல்லவே இல்லை. நீங்கள் சொன்னால் நல்ல வார்த்தை, இந்த வார்த்தைங்கெல்லாம் ரொம்ப அற்புதமான வார்த்தைங்க, உனக்கு பிரச்சனை கிடையாது. நம்மளை திட்டுறாங்கன்னு முடிவு பண்ணிட்டேன். ஒழுக்கமாறுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்க, உனக்கு ஒன்றுமே புரியாது. புரியுதா? உன்னை உனக்கு என்ன வச்சு நம்மளை திட்டுறாங்க, நம்மளை அவங்களுக்கு பிடிக்கல, நம்மளை கேவலப்படுத்துறாங்கன்னு ஆயிடுச்சு. நீ ஒழுக்கமாக இருன்னா என்ன ஆச்சு உனக்கு? சுற்றி சுற்றி பார்ப்ப. ஏன்? ரொம்ப டேமேஜான ஒரு வார்த்தை, இருக்கிறதுலே ரொம்ப கேவலமான ஒரு வார்த்தை, அசிங்கமான வார்த்தை என்னதான்? ஒருத்தரை ஏமாற்றணும்னா என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஒழுக்கமாக இரு. யார? ஆஃபீஸு நாலு பேர் வந்து போகிற இடம் இல்லை, இங்கே வந்து இப்படி தான் பேசுவியா? என்ன தான் நீ கடை எனக்கு குத்துருந்தா கூட நான் ஆஃபீஸில் உட்காந்துக்கிறேன், இங்கே ஒரு சிஇஓ ஆகிறேன்ல, நாலு பேர் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டேன்னா உனக்கு காசு திருப்பி தர முடியுமா? இவ்வளோ ஒழுக்கம் கெட்டுக்கிற என்னன்னா ஆகும்? இப்போது ஏன்டா வந்து கேட்குற உடனே மேலு. இப்போ உன்னை என்ன பண்ணி அமிச்சிட்டான் அவன்? உட்காந்து நீயே உட்காந்து ஒப்பாரி வச்சு எழுதுன்னு. இப்ப ஒழுக்கன்ற ஒரு வார்த்தை உன்னை குற்ற உணர்வுல எதுவுமே நிறுத்தும். தூக்கு போட்டுன்னு சாவுவ, சாப்பிட முடியாது, வாழ முடியாது, புரியுதா? கொஞ்ச நேரம் டிவி பார்க்க முடியாது, ஒரு நல்ல படத்துக்கு போக முடியாது, புரிஞ்சிச்சா? இஷ்டமா ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுக்க முடியாது, ஒரு தளர்வா ஒரு நட நடக்க முடியாது. எல்லாத்தையும் என்ன சொல்லி உன்னை அடைக்கலாம்? அவனா ஒழுக்கம் கெட்டவனாச்சே. என்ன கூட நம்ம என்ன இல்லை, பிரச்சனை இல்லை, இது அம்மா பிரச்சனை, நம்ம பிரச்சனை கிடையாது. புரியுதா? நம்ம பிரச்சனை கிடையாது, யார் பிரச்சனையும். ஆனால் ஒழுக்கம் கெட்டவனே யார் பிரச்சனை இது? செம்ம பூ போல் மனதை முள்ளால் கீறி வெந்நீர் ஊற்றி. நீ எல்லாம் நல்லவளாடி, நீ எல்லாம் நல்லவளா? ஆ, எவனாண்ட போன நீ எல்லாம் அப்படி ஆட்டிக்கின்னு போற? யாரு? புருஷன் பொண்டாட்டியை பார்த்து கல்யாணத்துக்கு போகலாண்டி, சரி நம்ம தான் ஆட்டின்னு போகிறான்ட்டு நைட்டி போட்டுன்னு வந்தான்னா சொல்லுவான்.
எங்கள் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போகிறோம், இருக்கிறதெல்லாம் போடு, பொண்டாட்டி எப்படி வச்சுங்கிறான் பாரு, நாலு பேர் கேட்பாங்களா இல்லையா? என்ன பண்ண? இப்போ இவனேவா பார்த்துன்னுப்பான், ஊரில் இருக்கிறவங்களாம் காட்டுறதுக்கிட்டு போனானா? நானா ட்ரெஸ்ஸை போட்டுன்னு போனாக்கா நீ எல்லாம் பொம்பளையாடி எவனை பார்க்க போகிறேன்னு சொன்ன நாய் இப்போ என்ன சொல்லுது? என்ன பட்டு புடவை எடுத்துக்கட்டு, மேட்சாரு, கொஞ்சம் அது சரியில்லை, இப்படி அப்படி போட்டு சுற்றின்னு வந்துக்கிற, கொஞ்சம் தூக்கலாக இருக்கட்டும், அந்த மடிப்பை சொருவி அங்கே ஒரு பின்னை குத்து. ஏன் சொந்தக்கார பையெல்லாம் பார்க்கணும். நானா என் இஷ்டத்துக்கு நான் இட்டும் போய் யாருக்கும் காட்டக்கூடாது. ஆனால் என் வீட்டும் போய் என்ன பண்ணலாம்? ஊரெல்லாம் யார் ஒழுக்கமானவன்? புரியுதா? ஒழுக்கம் மாதிரி ஒரு டேமேஜான ஒரு வார்த்தை எங்கே பயன்படுத்திக்கலாம்? இப்போ என்ன ஆச்சு நமக்கு? அது ஒரு ஒழுக்கமான பையனாக இருந்தாக்கா நான் பேசினும்போது குறுக்க ஒருத்தன் கேள்வி கேட்கலாமா? அவன்லாம் ஒழுக்கமானவனா? ஒரு பெரிய மனுஷன் பேசிங்கிறேன், இவ்வளோ சேரெல்லாம் போட்டு இப்படி பாம்பெலாம் விட்டு டபுக்குன்னு குறுக்க ஒரு கேள்வி கேட்குறானே, இவன்லாம் ஒழுக்கமானவனா? பேஜாராயிடுவான். ஐயோ நம்ம தப்பாக பேசிட்டோம் போல இது. நீங்களாம் சிரிக்கிறீங்க, அவனுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் தெரியுமா? என்ன தெரியாத ஒன்று பேசிட்டோம் பொழுது நம்ம என்னத்தான் தெரியாத பேசிட்ட கூட வச்சு செய்யறதா? அவர் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருக்கோம். பொம்பளைங்க தான் கம்பல் போடுவாங்கன்னு உடனே, ஏ மீசுக்குது பாரியா மீச. இந்த ஒழுக்கத்தை வச்சு நீ என்ன பண்ணுங்களா நீங்கள் எல்லாரும்? யார் வேணா யாரை வேணா டேமேஜ் பண்ணுறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது. என்ன இது? நேரம் ஒழுக்கத்து மேலே கையை வைக்கணும். அவெல்லாம் நல்லவளா? நைட்டி போட்டுன்னு அந்த வண்டியை ஓட்டுன்னு போகிறா, அப்படியே பாச்சா வர தெரியுது, அப்படியோ தெரிஞ்சுன்னு போகிறா. எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு வா. இவளுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அவள் வண்டி ஓட்ட தெரியும். அதனால வண்டி ஓட்ட தெரிஞ்சு என்னதான் ஒழுக்கம் கெட்டவோ. இவ வேலைக்கு போய் ஆஃபீஸில் போய் சம்பாதிக்கவே இல்லை, சம்பாதிக்கிறவளை பார்த்து என்ன சொல்லுவா? புரியுதா? வாழ்க்கையில் ஒருத்தன் வசதியாக இருந்துட்டான்னா போதும். அவன்லாம் எப்படி தெரியுமா? என்ன என்ன அவன் சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்குறாண்டி, நீ வாங்க. அவன் என்ன சொல்லுவான்? ஒருத்தன் நம்மளை விட பெரிய ஆள் இருந்தானா அவனை பார்த்தவொடனே என்ன சொல்லுவான்? இம்மிடியட்டா ஒழுக்கம் கெட்டவன். நானே என்ன சொல்லுவேன்? ஏன்டா டேய் ஒழுக்கம் கெட்டவன் அவனை போய் கும்பிடுங்கிறீங்க பண்ணுங்கிறீங்களே, உங்களுக்கு முட்டாள்தனமானு. என்னோட பெரிய ஆள் நினைப்பில் நான் சொல்ல, நீங்கள்லாம் முட்டாள் ஆகக்கூடாதுன்ற நினைப்பில் சொல்கிறேன். நானும் தான் அப்படி பேசுகிறேன். ஆனால் நான் என்ன நோக்கத்தில் பேசுகிறேன்னா, நீங்கள் விடுதலை அடைவீர்களா, சுயமாக சிந்திப்பீர்களா, அதுக்காக பேசிக்கிறேன். என் ஒழுக்கத்தை யார் வரையறுக்கணும்? யார் யார் வரையறுக்கணும்? என் தேவையை யார் அறிவா? என் தேவையை யார் அறிவார்? உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். என் தேவை யாருக்கு தான் தெரியும்? ஆ, அப்ப நான் தேவையை தீர்த்துக்கிறதுக்காக எடுக்கிற முயற்சிக்கு பேர் ஒழுக்கம் கெட்டதா? ஊர்ல எடுத்தது சொரிஞ்சிக்கினேன், இப்போ ஒழுக்கம் கெட்டவனா நானு? என் ஊர்ல யாருக்கு தெரியும்? நீங்களாம் சொல்றீங்க மேடையில் ஏறி உட்காந்து சொரிஞ்சுக்கிறாருன்னு.
அப்போ ஒழுக்கத்தை யார் வரையறக்கூடாது? யார் வரையறக்கூடாது? இன்னொரு ஆள் வரையறக்கூடாது. அதனால் என்ன என்ன கேட்கக்கூடாது? ரொம்ப அசிங்கமான வார்த்தைங்களுக்கெல்லாம் பதில் என்ன கேட்கக்கூடாது. உங்கள் ஒழுக்கம் யார்கிட்ட? உங்ககிட்ட. அதில் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். இந்த மனிதனிடத்தில் கேள்வி கேட்டாங்க, இந்த மனிதன் இப்படி பேசிங்கிறான்னு வேடிக்கை பார்க்க வந்தியா? நீ கேட்டால் நீ சொல்லு, உன்னத்துக்கிட்ட ஏன் கேட்பேன்னு பார்க்க சொல்லி கொடுத்து வந்தியா? அவசர அவசரமாக அங்கே உட்காந்து குருவா இல்லான்னு பார்க்கறது எவ்வளோ பெரிய ஒழுக்கம் கெட்ட செயல் தெரியுமா? நீ யாரை சிந்திக்கவே இல்லை. நான் ஒரு கேள்வி கேட்டால் உனக்கு பதில் தெரியுமா தெரியாதுன்னே உன்னை நீ என்ன பண்ண மாட்டேன்ற, கேட்கவே மாட்டேன். சாமி கும்பிட்றியே, கடவுள் பார்த்தியா நீ? எப்பனா ஃபோட்டோவை பார்த்து கும்பிட்டு சாமி கும்பிட்றியே, நீ ஒழுக்கமானவனா? ஆ? ஒரு பொம்மையை பார்த்து கும்பிட்டுன்னு வேலையத்து குத்தின்னு கந்தனுக்கு அரோகரான்றி, நீ ஒழுக்கமானவனா நீ? உலகத்தில் இவ்வளோ உணவு டிசைன் டிசைனாக செஞ்சு வச்சுக்கிறாங்க, நான் இதை சாப்பிட மாட்டேன்றே, நீ ஒழுக்கம் கெட்டவனா நீ? ஒழுக்கமானவனா நீ? சமைச்சு சாப்பிட்றவங்களாம் முட்டாளா? உனக்கு பிடிக்கலன்னு சொல்லணுமா, இன்னொருத்தரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லணுமா? இன்னொருத்தரை வரையறுக்க போகும்போதே நீ யார் தான்? இப்போ என்னை ஒழுக்கன்ற பேரில் வரையறுத்து கொடுக்க சொல்றியே, நான் என்ன ஒழுக்கம் கெட்டவனான்னு கேட்குறேன். என்ன என்ன தந்திரத்தை கையேண்டி என்ன என்ன பண்ண பார்க்குற? புரியுதா? அந்த வார்த்தையில் நான் என்ன ஆயிடலாம்? இதுதான் சந்தர்ப்பம். ஒழுக்கம் என்றால் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை சத்சங்கத்துக்கு வந்துடணும். எத்தனை மணிக்குன்னா நான் அஞ்சு மணிக்கு வருவேன், ஆறு மணி வரைக்கும். நான் சிங்கம், நான் புலி, கரடி. நீ எப்போ வரணும்? அஞ்சு மணிக்கு வந்து முன்னாடி சேருவோன்னா முன்னாடி வந்து உட்காந்துக்கணும், வெயிட் பண்ணணும். ஒழுக்கம்னா கையை கட்டின்னு அமைதியாக கேட்டுனுக்கணும். எதனா பேசுவே நீ? அப்போ ஒழுக்கன்ற பேரில் ஒருத்தர் என்ன செய்யலாம்? எவ்வளோ தூரம் மூளை உள்ள வந்து உட்காந்துக்கலாம். அப்புறமா நீ என்ன பண்ணுவ? வீட்டில் உட்காந்துக்கின்னு அப்புறமா பாட்டு படிப்ப, ஏதோ ஒரு பாட்டு. நான் அதை சொன்னால் தப்பாக போயிடும். எந்த பாட்டு பாடினாலுமே இப்போ தப்பாக போயிடும். இந்த நேரத்துக்கு இந்த சுச்சுவேஷனில் இந்த எந்த பாட்டு பாடக்கூடாதியா? அப்போ எதுவுமே புரியாது உனக்கும், பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் ஒழுக்கமா? ஒழுக்கமாய்யா? இதை தான் சொன்னேன்னு தான் உள்ள அமிச்சிட்டானு. ஏன்டா டேய், இது ஒழுக்கமா? தமாசா இல்லை உங்களுக்கு? தமாசா இல்லை? புக்கை பிச்சு வச்சு டேய் அது thirumanthiram மே இல்லை சிவாகமடான்னாக்கா அதை வர அதை வந்து ஸ்டேட்டஸில் வைக்கணும், அது பேர் ஒழுக்கமாயா? எவன்கிட்டயே போயிட்டு ஏதோ ஒன்று கற்றுக்கின்னு அவன் சொன்னான்னு சொல்லி ஸ்டேட்டஸில் வச்சுங்கிறானே, ஆதியே துணை, ஆதியாய் நின்ற ஜோதியே துணை, இதெல்லாம் தேவை. இதெல்லாம் ஒழுக்கமா? இதெல்லாம் தெரிஞ்சிட்டா உனக்கு ஆதியா நின்றது எதுன்ட்டு தெரியுமா உனக்கு? முதல்ல ஒழுக்கன்ற பேரில் என்ன நினைக்கிறீங்க? புடவை கட்டினா ஒழுக்கமா, சிம்மி போட்டால் ஒழுக்கமா, மிடி போட்டால் ஒழுக்கமா, மேக்ஸி போட்டால் ஒழுக்கமா? எல்லாம் போட்டே பிரா போட்டேன்னு கேட்குறாங்க, என்ன பண்ணலாம்? எது போட்டாலும் ஒழுக்கம் கிடையாது, ஜெட்டி போட்டால் தான் ஒழுக்கம்னா என்ன பண்ணுவேன்? எல்லாம் போட்டு படி மேலே ஏறினியே, எல்லாம் தெரிஞ்சு சென்னத்துக்குன்னு கேட்குறேன். என்ன போடல இப்போ?
ஒழுக்கம் எங்கே இருக்குது? ஜெட்டியில் இருக்குதா, மூத்தத்தில் இது கோமத்தில் இருக்குதாயா? ஒழுக்கத்தை எங்கே வச்சுக்கிறீங்க நீங்கள்? இடுப்பு நடுவு இல்லையா? எங்கேயா வச்சுக்கிறீங்க ஒழுக்கத்தை? அசிங்கப்படுத்துறீங்க ஒழுக்கன்ற பேரில். அந்தால எவ்வளோ தெளிவாக சொல்லிட்டுக்கிறான், உயிரை விட ஓம்பப்படும். நான் என் விருப்பத்தில் நிறைவேறதுக்காக நான் வாழ்ந்து நின்றேன்னா நான் தான் ஒழுக்க சீலன். என்னை நிறைவடை செய்வது தான் என் வேலை. என்னுடைய வேலை என்ன? யாரை நிறைவாக்கணும்? என்ன செஞ்சியா? வந்து பிறந்தியே வாழ்ந்தேன்னு சொன்னியா கடவுள்கிட்ட? நன்றி சொன்னியா? சிறப்பாக வாழ்ந்தியா? உன்னால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சியா? நல்லா இருக்கிறியா? கொண்டாடுறியா நீ உன்னை? அப்போதான் நீ ஒழுக்கமாகிற. இல்லைன்னா என்னவா இல்லை நீ? எவன் அவன் என்ன நான் சொன்னோன்னா அவன்லாம் செஞ்சுக்கிற, நீ பேர் ஒழுக்கமாகிறியா? நீ சுற்றி நிற்கிற. காணலை நீர் என்று மான் கூட்டம் நம்பிடலாம், கனி என்று விளக்கை எண்ணி விட்டில் பூச்சி வீழ்ந்திடலாம். அப்போ சுய அறிவை கொண்டு எனக்கு என்ன தேவைன்னு பார்த்து அந்த தேவையை நிறைவேற்றின்னு நிம்மதியாக போகிறவன் தான் யாரு?
ஒழுக்கமானவர், ஒழுக்கம் கெட்டவர்.
மற்றவங்களாம் யாரு? இது யாருன்னா ஒழுக்கமானவன் தான் என்கிட்ட சொல்லு. ஊரில் ஒரு யோகியன்னு கண்டா ஓடி போய் என்னிடம் கொண்டா. சும்மா ஏமாத்துறானுங்க. ஒருத்தன் நல்லா ஒழுக்கமாக வாழ்கிறான், என்ன போய் ஒழுக்கம் இல்லைன்றானுங்க. எல்லாம் எல்லாம் பேசி எப்படிலாம் புரிய வைக்க முடியுமோ பார்க்குறேன். எப்படி நான் பேசினாலும் உங்கள் மனம் திருந்தவில்லை, எப்படி நான் பேசினாலும் உங்கள் மனம் திருந்தவில்லை, ஜாதியில் பிறக்கவில்லை, சாத்திரம் அறிந்ததில்லை. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? எங்க பார்க்குறான் அவன்? இவன் என்ன சொல்ல வரான்னு பார்க்கல, எவன் என்ன பார்க்குறான்? இந்த முட்டாள் சமூகத்துக்கு என்ன பண்ணலாம் நம்ம? எல்லாம் சும்மா பேச்சு. அதனால் ஒழுக்கன்ற ஒரு அசிங்கமான வார்த்தையை மட்டும் என்னை கேட்டால் எனக்கு டென்ஷன் ஆகிடும். ஏன் என்ன தெரியாது உனக்கு? ஒழுக்கம் நான் புரிஞ்சிச்சா? இப்போ இவ்வளோ பேசிட்டு புரிஞ்சிச்சா? என்ன புரிஞ்சுது
சிறப்பாக வச்சுக்கிறது தான் ஒழுக்கம்.
பா? அதை தான் அவன் சொன்னான். வாழ்க்கை அவரவருக்கானது. வாழ்க்கை அவங்க நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். முள்ள மாதிரி முடிச்ச வைக்கெல்லாம் வந்துடுவான். நம்ம தான் எப்படி இருக்கணும்? புரியுதா? யார் கவனமாக இருக்கணும் வாழ்க்கையில்? யார் மேலே? யார் ஒழுக்கத்து மேலே? ஒழுக்கம்னா என்ன? என் தேவையை நான் அடையணும். என் தேவையை நான் என் கொண்டாட்டத்தை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்றவங்க தான் ஒழுக்கமானவங்க. புரியுதா? இதில் கூட வருது, குறைய வருது, போய் வருது, வருது, அதெல்லாம் இல்லை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.